போராடும் தமிழ்நாடு வெள்ளும் இந்திய நேரடியாக கொண்டு வந்து தெளிச்சா தமிழ்நாட்டு மக்கள் நாம என்னைக்குமே ஏத்துக்க மாட்டோம்னு போராடுவோம்னு தெரிஞ்ச ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கைன்னு குறுக்கு வழியில அதை நுழைக்க பாக்குறாங்க இந்திய ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாயை தருவோம்னு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிரட்டிட்டு இருக்கிறார் இவங்க மிரட்டினா பயப்படுத்துறதுக்கு நாம ஒன்னும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆண்டு கொண்டிருப்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்ல நம்முடைய தலைவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த ஒன்றிய அரசு உணர வேண்டும் தான் என்ன சொன்னாலும் கொள்கையை என்றைக்கும் ஏற்க முடியாதுன்னு தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறார்கள் இதை பார்த்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் சோசியல் மீடியால வடநாட்டை சேர்ந்த தலைவர்கள் மக்கள் பொதுமக்கள் பாராட்டுறாங்க என்னென்ன அதாவது தென்னகத்திலிருந்து ஒரு முதுகெலும்புள்ள தைரியமான ஒரு தலைவர் வந்திருக்கிறார்னா அது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு வட மாநிலங்கள் பாராட்டிட்டு இருக்கிறாங்க நமது தலைவர் அவர்கள் மும்மொழி கொள்கை அதே போல் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பற்ற வைத்திருக்கின்ற அந்த சுயமரியாதை நெருப்பு இன்னைக்கு இந்திய ஒன்றியத்துடைய அத்தனை மாநிலங்களையும் காட்டு தீ போல பரவி இருக்கு இன்னைக்கு மட்டும் திமுக இல்லாம அதிமுக ஆட்சியில் அமைஞ்சிருந்ததுதான் நாம எல்லாம் இன்னும் இந்தியில பேசிட்டு இருந்ததாலும் பேசிட்டு இருந்திருப்போம் அதிமுக அந்த வேலையை செஞ்சிருக்கோம் ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு உரிமையையும் ஒன்றிய அரசு டெல்லியில இருந்து என்ன அனுப்புறாங்களோ எல்லாத்திலையும் கையெழுத்து போட்டு மாநில அரசனுடைய அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்ததுதான் அதிமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும் இதையெல்லாம் எழுத்து கேள்வி கேட்கக்கூடிய இந்தியாவிலே ஒரே தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நம்முடைய தலைவர்களுடைய தலைமையில நாம நிச்சயம் முறியடிப்போம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இன்றைக்கு இந்திய ஒன்றியத்துடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள்தான் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு என்னென்றும் வெல்லும்